I P R C three sixty channel நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும்.
நீங்க சமீபத்துல செய்திகளை பார்க்கும்போது கவனிச்சிருக்கீங்களா? நம்ம ஊர்ல, குறிப்பா தமிழ்நாட்டுல விவாகரத்து வழக்குகள் ரொம்பவே அதிகமாயிருக்கு.
ஆமா, அதுவும் ரொம்ப வேகமா.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல டைம்ஸ் ஆஃப் இந்தியா கட்டுரை ஒண்ணுல தமிழ்நாட்டோட விவாகரத்து விகிதம் எட்டு புள்ளி எட்டு சதவீதம்னு சொல்லியிருந்தாங்க. சென்னையில மட்டும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கும் இடையில வழக்குகள் ரெண்டு மடங்காகியிருக்கு.
ம், இந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் நாம இன்னைக்கு ஒரு முக்கியமான புத்தகத்தை ஆழமா அலச போறோம்.
ஆமா, நீங்க தெரிஞ்சுக்க ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு புத்தகம் மௌலவி டாக்டர் M M Abdul Kadir Umari எழுதின Kanavan Manaivi விரிந்து பரவும் உறவு.
சரிதான், ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சாதானே அதுக்கான தீர்வை தேட முடியும். இந்த புத்தகம் அந்த தீர்வை தான் தேடுது.
சரியா சொன்னீங்க. இந்த உரையாடலோட நோக்கம் வந்து இந்த புத்தகத்தை சும்மா சுருக்கி சொல்றதில்ல. இஸ்லாமிய வழிகாட்டுதல்கள், அதாவது குரான், நபி மொழிகள் அடிப்படையில ஒரு சந்தோஷமான உறுதியான திருமண வாழ்க்கைய உருவாக்குறதுக்கு இந்த நூல் என்ன சொல்லுதுன்னு ஆழமா பாக்குறது தான்.
வாங்க ஆரம்பிக்கலாம்.
இந்த புத்தகத்தோட முன்னுரையே எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல ஒரு கோர்ட்டுக்கு மாசத்துக்கு இருபதுல இருந்து முப்பது விவாகரத்து வழக்குகள் வர்றதே பெரிய விஷயமாம்.
அப்போ அதுவே பெரிய விஷயம்தான். ஆனா இப்போ
இப்போ ஒரு நாளைக்கே பத்து வழக்குகள் வருதுன்னு நூலாசிரியர் குறிப்பிடுறார். இதுல ரொம்ப கவலையான விஷயம் என்னன்னா, இதுல எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்க.
நிச்சயமா இந்த சமூக சூழல் தான் அவரை இந்த புத்தகத்தை எழுதவே தூண்டியிருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு திருமண பிரச்சனைகளுக்கு மனிதர்கள் பல தீர்வுகளை சொல்றாங்க.
சொல்லுங்க.
கவுன்சிலிங், தெரப்பி, அப்படி இப்படின்னு. ஆனா அதெல்லாம் முழுமையான தீர்வுகளா இருக்கிறதில்ல.
ஓ,
அதனால நம்மை படைத்த இறைவன் சொல்ற வாழும் கலை, அதாவது ஆர்ட் ஆஃப் லிவிங் தான் உண்மையான முழுமையான தீர்வை தரும்னு அவர் உறுதியா நம்புறார். அதுக்கு அடிப்படையா இறுதி வேதமான திருக்குரானையும் நபி வழிகாட்டுதல்களையும் முன்வைக்கிறார்.
அப்போ புத்தகத்தோட முதல் ஆலோசனையே வெளியில தீர்வை தேடுறதுக்கு முன்னாடி அடிப்படையான வழிகாட்டுதல்களை பாருங்கன்னு சொல்றதுதான். சரிதானே?
கரெக்ட்.
சரி, அப்படி பார்த்தா இந்த நூல் சொல்ற முதல் படி என்ன?
முதல் படி ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப ஆழமானது. வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனா வாழ்க்கைய பிரச்சனையா இருக்கக்கூடாதுங்கிறது தான் அது.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில இது எப்படி சாத்தியம்? பிரச்சனைகள் வந்தா வாழ்க்கையே பிரச்சனையா ஆயிடுமே.
அதுக்கு நூலாசிரியர் ஒரு அருமையான ஓம சொல்றார். வாழ்க்கைய ஒரு படகு பயணம் மாதிரி கற்பனை செஞ்சுக்க சொல்றார்.
படகு பயணமா?
ஆமா. வெள்ளம் பாய்ந்தும் வரும், புருண்டும் வரும். வாழ்க்கை ஓடத்தில் செல்லும் நீங்கள் வளைந்து கொடுங்கள். இதுதான் முக்கியமான வரி.
வளைந்து கொடுங்கள்.
ஆமா, வளைந்து கொடுத்தா அது உங்களை மிதக்க வைக்கும். இல்லன்னா ஓடத்தை கவிழ்த்து விடாதீர்கள், மூழ்கிப் போவீர்கள்னு சொல்றார்.
அப்போ பிடிவாதமா நிக்க கூடாதுன்னு சொல்றீங்க?
அதேதான். மனம் ஒரு குரங்கு மாதிரி, அது தாவிட்டே இருக்கும். ஆனா Kanavan Manaivi ரெண்டு பேரும் ஒரு படகோட ரெண்டு துடுப்புகள் மாதிரி. ஒன்னு வேகமா வலிச்சா என்ன ஆகும்?
படகு வட்டம்தான் அடிக்கும்.
சரியா சொன்னீங்க. ரெண்டும் ஒரே சீரா ஒரே நோக்கத்தோட செயல்பட்டா மட்டும்தான் படகு முன்னோக்கி போகும். இதுதான் அந்த ஊமையோட சாரம்.
அப்போ இந்த மனநிலையை உருவாக்குறது தான் முதல் படி. மனசை எப்படி தயார்படுத்திக்கிறதுன்னு ஏதாவது சொல்லியிருக்காரா?
சொல்லியிருக்கார். மனச ஒரு ஓட்டை குடிசை மாதிரி வச்சுக்காதீங்க, புயல் அடிச்சா தாங்காதுன்னு சொல்றார்.
அதுக்கு பதிலா
அதுக்கு பதிலா எந்த புயலையும் தாங்குற இரும்பு கோட்டை மாதிரி மனச மாத்திக்கணும். இதுக்கு ஒரு குர்ஆன் வசனத்தையும் மேற்கோள் காட்டுறார். ஒரு சமூகம் தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளாத வரை அவர்களின் நிலையை இறைவன் மாற்றவில்லைன்னு.
அப்போ மாற்றம் நமக்குள்ளே இருந்து தான் தொடங்கணும். சந்தோஷம்ங்கிறது வெளியிலிருந்து வர்ற விஷயம் இல்ல, அது நமக்குள்ளே இருக்கிற ஒரு மனநிலை.
மிக சரியா சொன்னீங்க. உங்கள் மனமே மகிழ்ச்சியின் ஊற்றுக்கண்ணுன்னு புத்தகத்துல ஒரு வரி வருது.
ஆமா, நானும் வாசிச்சேன்.
இங்கதான் ஆன்மீகமும் உளவியலும் ஒன்னா சேருது. மனதை தூய்மையாக்கி கொண்டவர் நிச்சயமாக வெற்றியடைந்து விட்டார்னு திருக்குரான் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சொல்றத நூலாசிரியர் சுட்டிக்காட்டுறார்.
ஓ,
அதோட நபிகள் நாயகம் சொன்ன ஒரு விஷயத்தையும் தொடர்பு படுத்துறார். உடலின் ஒரு சதைத்துண்டு இருக்கிறது, அது சீராகிவிட்டால் உடல் முழுவதும் சீராகிவிடும். அதுதான் இதயம். ஆக மகிழ்ச்சிங்கிறது பொருட்கள்ல இல்ல, நம்ம இதயத்தோட தூய்மையில தான் இருக்கு.
சரி, இந்த மனநிலைய வளர்த்துக்க அன்றாட வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள் ஏதாவது சொல்லப்பட்டிருக்கா?
ம் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. முதல் விஷயம் புன்னகை.
புன்னகையா?
ஆமா, ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது. புன்னகை செய்யறது ஒரு தர்மம், ஒரு புண்ணிய செயல்னு இஸ்லாம் சொல்லுது. நபிகள் நாயகம் உங்கள் எதிரியை கூட புன்னகையுடன் எதிர்கொள்ளுங்கள்னு சொன்னதை நூல் நினைவுபடுத்துது. ஒரு சின்ன புன்னகை பெரிய மனக்கசப்ப கூட சரி பண்ணிடும்.
ரெண்டாவது விஷயம் துணைய மடத்துற விதம். இதுல பெண் வளைந்த விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவள், அதை வலுக்கட்டாயமாக நேராக்க முயன்றால் உடைந்துவிடும்னு ஒரு பிரபலமான நபிமொழி வருது. இது ம் இன்னைக்கு இருக்கிற சூழல்ல கொஞ்சம் சர்ச்சையா பார்க்கப்பட வாய்ப்பு இருக்கே.
நல்ல கேள்வி. இந்த ஓமைய அதோட நேரடி பொருள்ல பார்க்கவே கூடாது. இது பெண்ணை குறைச்சு மதிப்பிடுற ஓமையே இல்ல.
அப்போ இதோட அர்த்தம் என்ன?
இது ஒரு ஆழமான உளவியல் வழிகாட்டுதல். ஆணுக்கும் பெண்ணுக்கும் இயல்பிலேயே சில குணாதிசயங்கள் வித்தியாசப்படும். அந்த இயல்பு புரிஞ்சுகிட்டு அதை மென்மையா கையாளணும். வளைந்த எலும்ப நேராக்கிறன்னு சொல்லி முரட்டுத்தனமா நடந்துகிட்டா என்ன ஆகும்?
உடைஞ்சிரும்.
அதேதான், உறவு முறிஞ்சுதான் போகும். அதனால துணையோட குறைகளை ஏத்துக்கிட்டு அவங்களோட இயல்பு புரிஞ்சுகிட்டு அன்பா நடந்துக்கணுங்கிறது தான் இதோட உண்மையான அர்த்தம்.
ஓ, அப்போ இது குறைகளை ஏத்துக்கிற மனப்பான்மைய பத்தினது. சரி, துணை ஏதாவது தப்பு செஞ்சா அதை எப்படி சொல்றது? ஏன்னா பல சண்டைகள் இங்கிருந்து தான் ஆரம்பிக்குது.
மிக முக்கியமான கேள்வி. இதுக்கு நூல் சொல்ற ஆலோசனை ரொம்ப அற்புதமானது. பிறர் முன்னிலையில், அதாவது நாலு பேருக்கு முன்னாடி துணையோட தப்ப சுட்டிக்காட்டி கண்டிக்கிறது மரண வேதனைக்கு சமம்னு எச்சரிக்கிறார் நூலாசிரியர்.
மரண வேதனைக்கா?
ஆமா, அப்படி செய்யறது அவங்களோட சுயமரியாதையை காயப்படுத்தும். அதனால எந்த தவறா இருந்தாலும் அதை தனிமையில மென்மையா எடுத்துச் சொல்றதுதான் சரியான முறைன்னு அறிவுறுத்துது.
இது ரொம்ப நடைமுறையான ஆலோசனை. ஏன்னா பல பேர் நல்ல எண்ணத்துல தான் சொல்லுவாங்க, ஆனா சொல்ற விதம் உறவையே கெடுத்துடும்.
கரெக்ட். இது வெறும் கண்டிக்கும் முறைய பத்தினதில்ல. இது ஒருத்தரோட சுயமரியாதையை எப்படி பாதுகாக்கிறதுங்கிறத பத்தினது. உங்களில் சிறந்தவர் உங்கள் மனைவியிடம் சிறந்தவரே அப்படின்னு நபிகள் நாயகம் சொன்னதை மேற்கோள் காட்டி இந்த நூல் திருமண உறவுக்கு ஒரு மிக உயர்ந்த தரத்தை நிர்ணயிக்குது.
அதாவது வெளியுலகத்துல நீங்க எவ்ளோ பெரிய ஆளா வேணா இருக்கலாம்,
ஆனா உங்க வீட்டுல உங்க துணைக்கிட்ட நீங்க எப்படி நடந்துக்கிறீங்களோ அதுதான் உங்க உண்மையான குணத்தை தீர்மானிக்கும்.
இந்த மனநிலை மாற்றங்கள், உளவியல் ஆலோசனைகள் எல்லாம் கேட்பதற்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா அன்றாட வாழ்க்கையில உரிமைகள், கடமைகள்னு வரும்போது இதை எப்படி செயல்படுத்துவது? ஒரு குழப்பம் வராதா? யார் என்ன செய்யணும்னு ஒரு தெளிவு வேணுமா?
நிச்சயமா தெளிவு வேணும். அதுக்கு தான் திருக்குரான்ல இரண்டு புள்ளி ஒன்னு எட்டு ஏழு இருந்து ஒரு சக்தி வாய்ந்த உருவகத்தை நூல் முன்வைக்குது.
அது என்ன?
உங்கள் துணைவியர் உங்களுக்கு ஆடை, உங்கள் துணைவியருக்கு நீங்கள் ஆடை.
ஆடை. இது ரொம்ப சுவாரஸ்யமான உருவகம். இத கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. ஆடைன்னு சொன்னா நாம என்ன நினைப்போம்? உடலை மறைக்க, அழகா காட்ட, அவ்வளவுதான் இல்லையா?
ஆமா.
ஆனா இந்த உருவகத்துக்கு பல அடுக்குகள் இருக்கு. ஆடை நமக்கு அழகை தருது. குளிர், வெப்பம், வெட்கம் இது எல்லாத்துல இருந்தும் நம்மள பாதுகாக்குது.
சரி.
நம்ம உடல்ல இருக்கிற குறைகளை அது மறைக்குது. மிக முக்கியமா ஆடை நம்ம உடலோட மிக நெருக்கமா இருக்கு. Kanavan Manaivi உறவும் இப்படித்தான் இருக்கணும்.
அப்போ ஒருத்தருக்கொருத்தர் அழகா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும்.
ஆமா, ஒருத்தரோட குறைகளை இன்னொருத்தர் வெளி உலகத்துக்கு காட்டாம மறைச்சு பாதுகாக்கணும். அந்த அளவுக்கு நெருக்கமா இருக்கணும். இது ஆதிக்கத்தை பத்தினதில்ல, பரஸ்பர பாதுகாப்பு, அரவணைப்பு, மரியாதை பற்றியது.
இந்த ஆடை உருவகம் பார்க்க அழகா இருக்கு. ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்குமே. சில சமயங்கள்ல பாதுகாப்புன்னு நினைக்கிற ஒரு விஷயம் இன்னொருத்தருக்கு ஒரு சிறை மாதிரி தோன்றலாம்.
அருமையான கேள்வி. ஆமா, பேசுது. ஆடைங்கிறது போர்த்தி கொள்ளத்தானே தவிர சிறைப்படுத்திக் கொள்ள இல்லை. இந்த உருவகத்தோட நோக்கமே பரஸ்பரம்தான். ஒருத்தர் மட்டும் இன்னொருத்தருக்கு ஆடையா இருக்க முடியாது.
ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆடை.
கரெக்ட். அந்த சமநிலை தவறும்போதுதான் பிரச்சனை வருது. அந்த சமநிலையை உறுதி செய்யத்தான் இஸ்லாம் ஒவ்வொருத்தரோட பொறுப்புகளையும் தெளிவா பிரிச்சு கொடுக்குது.
உதாரணத்துக்கு கணவனோட நிதி பொறுப்பு, அத பத்தி நூல் என்ன சொல்லுது?
திருக்குரான் நாலு புள்ளி மூணு நாலு படி ஆண் தன் செல்வத்திலிருந்து குடும்பத்துக்காக செலவு செய்வதால் அவன் பெண்ணின் நிர்வாகி ஆகிறான்கிறார். இந்த நிர்வாகிங்கிற வார்த்தைய நூலாசிரியர் ரொம்ப அழகா விளக்குறார்.
நிர்வாகினா அதிகாரம் பண்றவரா?
இல்லவே இல்ல. நிர்வாகினா குடும்பத்தோட தேவைகளை பூர்த்தி செய்யற பொறுப்பாளின்னு அர்த்தம். தான் என்ன தரத்துல சாப்பிடுறானோ, என்ன தரத்துல உடை உடுத்துறானோ அதே தரத்தை தன் மனைவிக்கும் வழங்கணுங்கிறது அவனோட கடமை.
சரி, கணவன் தன் கடமையை செய்யும்போது மனைவியோட பங்கு என்ன? அது ஒரு வழி பாதையா இருக்காதே.
நிச்சயமா இருக்காது. உதாரணத்துக்கு கணவனோட தேவைகளை நிறைவேற்றுவது ஒரு பெண் விரும்பி நோற்கும் உபரியான நோன்பை விட மேலானதுன்னு இஸ்லாம் சொல்லுது.
ஆனா
ஆனா இங்கேயும் அந்த சமநிலை முக்கியம். ஒருவேளை கணவன் கஞ்சத்தனம் பண்ணா என்ன செய்யறது? அதுக்கும் ஒரு தீர்வு இருக்கு. ஒரு பெண்மணி நபிகள் நாயகத்திடம் வந்து என் கணவர் ஒரு கஞ்சன், எனக்கு தேவையானதை கொடுப்பதில்லை என்ற புகார் சொன்னபோது நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்க தெரியுமா?
ம்
உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் நியாயமான அளவுக்கு அவருக்கு தெரியாமல் அவர் சொத்திலிருந்து நீ எடுத்துக்கொள்வதில் தவறில்லைன்னு அனுமதி கொடுத்தாங்க.
அப்படியா? இது உறவுல இருக்கிற நியாயத்தையும் நடைமுறை சிக்கல்களையும் இஸ்லாம் எப்படி கையாளுதுன்னு காட்டுது.
ஆமா,
இவ்ளோ கடமைகள், பொறுப்புகள், விதிகள்னு பேசும்போது வாழ்க்கை ரொம்ப இறுக்கமா சீரியஸா போயிடுமே. இதுல அன்புக்கும் விளையாட்டுக்கும் இடம் இருக்கா?
இதுதான் முக்கியமான விஷயம். வாழ்க்கை வெறும் கடமைகளால் ஆனதில்ல, அதுல அன்பும் சந்தோஷமும் விளையாட்டும் இருக்கணும். இதுக்கு ஒரு அற்புதமான உதாரணத்தை நூல் சொல்லுது.
என்ன அது?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் தன் மனைவி ஆயிஷா ரலி அவங்களோட ஓட்டப்பந்தயத்தில் ஈடுபட்டிருக்காங்க.
ஓட்டப்பந்தயமா? நபிகள் நாயகம் தன் மனைவியுடன் ஓட்டப்பந்தயம் ஓடினாரா? இது நான் கேள்விப்படாத ஒன்று. இது திருமணத்தை பற்றிய நமது பிம்பத்தையே மாத்துதே.
ஆமா, ஆயிஷா ரலி அவங்க இளமையா ஒல்லியா இருந்தப்போ ஒரு முறை ஓடிய போது அவங்க ஜெயிச்சிட்டாங்க.
ஓ,
சில வருஷங்கள் கழிச்சு அவங்க கொஞ்சம் உடல் எடை கூடின பிறகு மறுபடியும் ஓட்டப்பந்தயம் வச்சிருக்காங்க. அந்த முறை நபிகள் நாயகம் ஜெயிச்சுட்டு சிரிச்சுக்கிட்டே அதற்கு இது சரியாக போய்விட்டதுன்னு சொன்னாங்களாம்.
கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு.
ஒரு ஆன்மீக தலைவர், ஒரு தேசத்தின் தலைவர் தன் மனைவியோட இப்படி இயல்பா விளையாட்டுத்தனமா இருந்தது திருமண உறவு எவ்வளவு சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் இல்லையா?
நிச்சயமா. அப்போ உறவுல ஒரு மிதமான போக்கை கடைபிடிக்கணும்னு நூல் சொல்லுது.
அதேதான். நடுநிலையே நன்றுங்கிறது தான் இஸ்லாத்தோட அடிப்படை கொள்கை. அளவுக்கு மிஞ்சிய நெருக்கம் கூட சில சமயம் உறவை பாதிக்கும்னு நூல் எச்சரிக்கிற அளவுக்கு அந்த சமநிலை ரொம்ப முக்கியம்.
சரி, நாம இப்போ உறவோட இன்னொரு முக்கியமான அம்சத்தை பத்தி பேசுவோம். தாம்பத்திய உறவு. இத பத்தி நூல் எப்படி பேசுது?
ரொம்ப அழகாகவும் கண்ணியமாகவும் பேசுது. தாம்பத்திய உறவை குடும்ப வாழ்க்கையின் சாவி என்றும் இரண்டு உள்ளங்களை இணைத்திடும் அழகிய சங்கிலி என்றும் வர்ணிக்குது.
ஓ,
தம்பதியினர் தங்களோட ஆசைகளை வெளிப்படையா பேசணும், பரஸ்பர திருப்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு இந்த நூல் ஊக்குவிக்குது.
இதுல பரஸ்பர திருப்திங்கிறது ரொம்ப முக்கியமான வார்த்தை.
ஆமா, இது ஒரு வழி பாதை இல்லைன்னு நூல் அழுத்தமா சொல்லுது. கணவன் தன் சுகத்தை மட்டும் கருத்தில் கொண்டு மனைவியை திருப்திப்படுத்த தவறினால் அது அந்த பெண்ணுக்கு மனரீதியான பாதிப்புகளையோ அல்லது தவறான வழிகளுக்கோ இட்டுச் செல்லக்கூடும்னு நூல் வெளிப்படையா எச்சரிக்குது.
பாருங்க, இது உறவோட உளவியல் மற்றும் உடல் ஆரோக்கியம் ரெண்டையுமே எவ்வளவு ஆழமா கருத்தில் கொள்ளுது.
ஆமா, அது மட்டும் இல்லாம உறவுக்கு முன்னாடி இறைவனிடம் பிரார்த்தனை செய்ய சொல்லி அந்த உடல் ரீதியான இணைப்புக்கு ஒரு ஆன்மீக பரிமாணத்தையும் கொடுக்குது.
ஆஹா, இந்த முழு உரையாடலையும் தொகுத்து பார்த்தா இந்த நூல் வெறும் சட்ட திட்டங்களை சொல்ற ஒரு புத்தகம் இல்ல. இது ஒரு முழுமையான உளவியல் மற்றும் ஆன்மீக வழிகாட்டி.
ஆமா.
பரஸ்பர மரியாதை, துணையோட இயல்பை ஏத்துக்கிறது, அந்த வளைந்த விலா எலும்பு உவமை மூலமா ஒருத்தரோட சுயமரியாதையை இன்னொருத்தர் பாதுகாக்கிறது, வெளிப்படையான உரையாடல், அப்புறம் அந்த ஆடை உருவகம் மூலமா ஒருத்தருக்கு ஒருத்தர் பாதுகாப்பா இருக்கிறது, இதெல்லாம் தான் இந்த நூலோட முக்கிய பாடங்களா எனக்கு தெரியுது.
மிகச்சரியா தொகுத்தீங்க. இந்த நூல் வந்து ஆன்மீக கொள்கைகளையும் நடைமுறை உளவியலையும் ரொம்ப அழகா இணைக்குது. இதன் மூலமா ஒரு வலுவான குடும்ப அமைப்பை உருவாக்குவதற்கான ஒரு தெளிவான கட்டமைப்பை வழங்குது.
நூலாசிரியரோட பார்வையில இப்படிப்பட்ட வலுவான குடும்பங்கள் தான் ஒரு சிறந்த சமூகத்தோட அடித்தளமா அமையுது.
ஆமா.
இந்த உரையாடலோட இறுதியில இந்த நூல்ல இருந்து ஒரு அழகான சிந்தனைய உங்களோட பகிர்ந்துக்க நினைக்கிறோம். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம்னு நூல் குறிப்பிடுது. அங்கே நீங்க கத்துக்கிற அனுபவ பாடங்கள் மத்தவங்களுக்கு வழிகாட்டணும்னு சொல்லுது.
ஆமா, அதை அடிப்படையா வச்சு நாங்க உங்ககிட்ட ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.
உங்கள் சொந்த உறவை தாண்டி உங்கள் குடும்ப வாழ்க்கை உங்களை சுற்றியுள்ள சமூகத்திற்கு, உங்க நண்பர்களுக்கு, அடுத்த தலைமுறைக்கு என்ன பாடங்களை கற்பிக்கிறது? சிந்தித்துப் பாருங்கள்.
நேயர்களே, Kanavan Manaivi விரிந்து பரவும் உறவு நூலின் ஆடியோ புக் நம் சேனலில் உள்ளது. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனை கேட்டு பயன்பெறுங்கள்.